செய்திக்கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான ஊரக வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் குறித்து திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து எமது திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வைக்கேற்ப ஒரு நவீன சட்டப்பூர்வ கட்டமைப்பாக விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற மக்களின் வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் ஊரக பகுதிகளில் நூறு நாட்கள் வழங்கப்பட்ட வேலை இனி ஆண்டிற்கு நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஊதியம் உயர்த்தப்பட்டதுடன் வேலை முடிந்தவுடன் வாராந்திர அடிப்படையிலோ அல்லது வேலை முடிந்த பதினைஞ்சு நாட்களுக்குள்ளாகவோ ஊதியத்தை வழங்க விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உறுதியளிப்பு திட்டத்தில் கடந்த காலங்களில் நடைபெற்று வந்த முறைகேடுகள் மற்றும் ஊழல்கள் நடைபெறாத வண்ணம் தொழிலாளர்களின் வருகை பதிவு பயோமெட்ரிக் முறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தொழிலாளரின் குறைகளை தீர்க்க மாவட்டங்கள் தோறும் குறைதீர்வு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு ஏழு நாட்களில் குறைகளை தீர்க்கவும் ஜி ராம்ஜி திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆண்டிற்கு நூத்தி இருபத்தி அஞ்சு நாட்கள் நடைபெறும் வேலைவாய்ப்பில் ஏரி மற்றும் குளங்களை தூர்வாறுதல், தடுப்பணை கட்டி நீர் மேலாண்மையை பாதுகாத்தல், ஊரக உட்கட்டமைப்பில் சிமெண்ட் சாலை அமைத்தல், கட்டிடங்கள் கட்டுதல், கால்நடை கொட்டகை அமைத்தல், மீன் வளர்ப்பு மற்றும் தரிசு நிலங்களை விவசாயத்திற்கேற்ற நிலங்களாக மாற்றுதல், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்று நட்டு பராமரித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ள விக்சித் பாரத் ஜி ராம்ஜி சட்ட மசோதாவில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதால் திட்ட தொழிலாளர்கள் இத்திட்டத்தை வரவேற்கின்றனர். இத்திட்டத்தின் முக்கிய சிறப்பு அம்சமாக விளங்குவது அறுவடை காலங்களில் விவசாய வேலைகளை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக விதைப்பு மற்றும் அறுவடை காலங்களில் அறுபது நாட்கள் வேலை நிறுத்தி வைப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதால் விவசாய தொழிலே பிரதான தொழிலாக நம்பி வாழும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் இத்திட்டத்தை வரவேற்று மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர்.
நாள் வேலை கொடுத்துருக்காங்க, நூறு நாள் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இருபத்தஞ்சு நாள், நூத்தி இருபத்தஞ்சு நாள் உயர்த்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்குது. எங்களுக்கு எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்குது. நூத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் கூலி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மோடி ஐயாவுக்கு ரொம்ப வணக்கம், ரொம்ப நன்றி.
நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தைந்து நாளா உயர்த்தியிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அதே போல கூலியும் உயர்த்தி கொடுத்திருக்காரு. ஏழு நாளுக்குள்ள ஏழு நாள்ல இருந்து பதினாலு நாட்களுக்குள்ள ஓட்டுறேன்னு அதையும் அறிவிச்சிருக்காரு. பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருந்தது. அதில் மிகப்பெரிய குறைபாடுகள் இருந்தது, ஊழல் இருந்தது. அரசாங்கம் ஒதுக்கீடு செய்யற பணத்தை முழுசா வந்து மக்களுக்கு சேர்றதில்ல. பல விதமான குழப்பங்கள் இருந்த நிலையில இப்ப அதையெல்லாம் சீர்படுத்தி இப்ப நம்முடைய பாரத பிரதமருடைய விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக பழைய பெயரில் மகாத்மா காந்தி அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை இப்ப புது பெயரா புது பெயர் மாற்றம் செய்து இன்றைக்கு அற்புதமான திட்டமாக நூத்தி நூறு நாள் இருந்ததை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இன்றைக்கு கிராம பொருளாதாரத்திற்கும் அடித்தட்டு ஏழை எளிய மக்களுக்கும் சாதாரண சாமானிய ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்படி சகல தரப்பான அனைத்து தரப்பு சாமானிய மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்மையை மோடிஜி செய்திருக்கிறார்கள். பிரதமர் அவர்களுக்கு விவசாயிகளின் சார்பாக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.
கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாஸ்போர்ட் சேவை பெறுவதற்காக அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் மொபைல் பாஸ்போர்ட் சேவை வாகன முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் நான்கு வாரங்களுக்கு மொபைல் பாஸ்போர்ட் சேவை வாகனம் நிறுத்தப்பட்டு வாரத்தில் புதன்கிழமை, வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களில் பாஸ்போர்ட் சேவை நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் பங்கேற்க ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தவர்கள் நேரடியாக வரவழைக்கப்பட்டு தேவையான ஆவணங்களை சரிபார்த்து பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக பெரியவர்களுக்கு ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு, சிறியவர்களுக்கு பள்ளி சான்றிதழ் மற்றும் அவர்களது பிறப்புச் சான்றிதழ் ஆகியவற்றை எடுத்து வந்து பாஸ்போர்ட் சேவை வாகனத்தின் மூலம் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து வருகின்றனர். மொபைல் வாகனம் மூலம் பதிவு செய்யப்பட்ட அனைத்து ஆவணங்களும் காவல்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்பு விசாரணை மேற்கொண்டு விரைந்து பாஸ்போர்ட் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம் அடுத்த வாரமும் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இந்த சேவை முகாம் கால விரயம் தடுத்து விரைந்து பாஸ்போர்ட் கிடைக்க பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக முகாமில் பங்கேற்ற பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இது சேவா யூஸ் பண்ண சீக்கிரமாக வேலை முடியுது. என்ன ஆஃபீஸ் எல்லாம் போகிறது கொஞ்சம் டைம் ஆகுது. ப்ரொசீஜருக்கு டூ த்ரீ டைம்ஸ் வெளியே விசிட் பண்ணோம். இங்கே என்ன சீக்கிரமாக ஒரே டைமில் எல்லா சேவா முடிஞ்சு பாஸ்போர்ட் சீக்கிரமாக வருது. அதுக்கு எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். கண்டிப்பாக thank you for central government.
இந்த பாஸ்போர்ட் சேவைக்காக ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்திருந்தோம். அதுக்குண்டான கால அவகாசம் எடுக்கும். ஆனால் அந்த விரைவு சேவை மூலிமா உடனடியாக பாஸ்போர்ட் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ள இ காமர்ஸ் மூலமாக வந்து ஏற்றுமதி இறக்குமதி தளத்தில் இந்த இந்த தேசத்தை வந்து மாற்றத்துக்காக முயற்சி எடுத்துள்ள மத்திய மாநில அரசுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
என்னுடைய மகள் யாஷிகாவுக்கு வந்து இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைம் எல்லாம் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணனாக்கா ஒரு மாதம் ஆகும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு. சென்னைக்கு போனோம், ரொம்ப சிரமம் அது. அதன் பிறகு வந்து வேலூர் மாவட்டத்தில் post office, head post office பின்னாடி ஓப்பன் பண்ணாங்க. அதை விட இப்போ வந்து கேம்பில் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த கேம்ப் போட்டிருக்காங்க. அது அப்பாயின்மெண்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
டெல்லியில் S P K F foundation நடத்திய தேசிய அளவிலான கால்பந்து போட்டியில் திருப்பூரைச் சேர்ந்த அரசு பள்ளி கல்லூரி மாணவர்கள் அறுபது பேர் கொண்ட குழுவினர் பங்கேற்று பதினாலு வயது மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் பிரிவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளனர். இருபத்தி மூணு மாநில அணிகள் கலந்து கொண்ட போட்டிகளில் வெற்றி பெற்று சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வாகி உள்ளனர். வெற்றி பெற்று கோப்பையுடன் திரும்பிய திருப்பூர் அணிக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள் மேளதாளம் முழங்க மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். அரசு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச பயிற்சி அளித்து தேசிய போட்டிக்கு அழைத்துச் சென்று வெற்றி பெற வைத்தமைக்காக பயிற்சியாளர் அருண் பிரகாஷுக்கு பெற்றோர்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
என் பெயர் கே எஸ் குணசேகரன், காலூர் கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். பாரத பிரதமர் ஐயா அவர்கள் நூறு நாள் திட்டத்தை நூற்றி இருபத்தஞ்சி நாட்களாக உயர்த்தி ஊதிய உயர்வை உயர்த்தியதற்கு மக்கள் மத்தியில் மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. ஐயா பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மத்திய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகங்களின் அனைத்து பிரிவு அதிகாரிகளுடன் இன்று காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டதாக அத்துறைகளுக்கான அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அரசின் புதிய தொழிலாளர் நலச்சட்டங்கள் மூலம் மகளிருக்கு சம வேலைக்கு சம ஊதியம், வாய்ப்புகள், மகப்பேறு விடுப்பு, சுகாதார வசதிகள் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய தொழிலாளர் நல அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை பேணிக்காக்கும் வகையில் சுகாதாரத்துறையினர் செயல்பட வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வேளாண்மை மற்றும் அது சார்ந்த துறைகள் ஐந்து சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வியும் திறனும் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நுகர்வோர் உரிமை விழிப்புணர்வு குறித்த வினாடி வினா போட்டி நடத்தப்பட உள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.